நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன தாவணி கனவுகள் திரைப்படத்தில் கதாநாயகனாக சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் பாக்யராஜ் ஐயா அவர்கள், ரேவதி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக ராதிகா அவர்கள், சுப்பிரமணியின் லவ்வர் கதாபாத்திரத்தில் இளவரசி அவர்கள், சுப்பிரமணியின் அம்மா கதாபாத்திரத்தில் டப்பிங் ஜானகி அம்மா அவர்கள், ஃபிலிம் டைரக்டர் கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா ஐயா அவர்கள், சுப்பிரமணியின் தங்கை கதாபாத்திரத்தில் உமா பரணி அவர்கள், கேப்டன் கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் ராதா அவர்கள், போஸ்ட்மேன் கதாபாத்திரத்தில் பார்த்திபன் அவர்கள், சுப்பிரமணியின் மற்றொரு தங்கை கதாபாத்திரத்தில் கோகிலா அவர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர் கதாபாத்திரத்தில் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. பாரதி ராஜாவின் தங்கை கதாபாத்திரத்தில் பூர்ணிமா அவர்கள், சுப்பிரமணியின் மற்றொரு தங்கை கதாபாத்திரத்தில் நித்யா அவர்கள், மாப்பிள்ளையின் அப்பா கதாபாத்திரத்தில் சி ஆர் பார்த்திபன் அவர்கள், டைலாக் ரைட்டர் கதாபாத்திரத்தில் குலதெய்வம் ராஜகோபால் அவர்கள், சுப்பிரமணியின் தங்கை கதாபாத்திரத்தில் பிரியதர்ஷினி அவர்கள்.
இந்த படத்தை எழுதி இயக்கி தயாரித்தது கே பாக்யராஜ் அவர்கள். இந்த படத்தை தான் முத முறையாக பிரபல டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு கோடி ரூபா காசு கொடுத்து வாங்கி தமிழகத்தில் வெளியிட்டார். இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். பாடல் வரிகளை எழுதினது வைரமுத்து மற்றும் வாலி அவர்கள். இந்த படம் நூறு நாளைக்கு மேலே தேட்டரில் ஓடி இருக்கு. இந்த படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தவர் பார்த்திபன் அவர்கள். இந்த படத்தில் தான் பார்த்திபன் அவர்கள் முத முறையாக நடிச்சிருப்பார். Thanks for வாட்சிங்.